பாபா எங்கு எவ்வாறு தூங்கினார் என்பதை கேளுங்கள். சாய்பாபா தினமும் மசூதியிலிருந்து இரவு தூங்குவதற்கு சாவடிக்கு செல்வார். 4 முழம் நீளமும் 1 முழம் அகலமும் உள்ள பலகையை சாய்பாபா படுத்து உறங்குவதற்காக நானா சாஹேப் டேங்க்லே என்பவர் அப்பலகையை பாபாவிடம் கொடுத்தார். அதனை சாய்பாபா தரையில் போட்டு அதன் மீது படுத்து உறங்குவதற்கு பதிலாக மத்தியில் உத்தரத்தில் இற்று போன கந்தல் துணியினால் அதை ஒரு ஊஞ்சல் போல் கட்டி அதன் மேல் படுத்து உறங்க ஆரம்பித்தார். எப்படி பாபாவின் உடலை அக்கந்தல் துணி தாங்குகிறது என்பது ஒருபுறம் இருக்க, தனியாக வெறும் பலகையையே தாங்குவது பிரச்சனையாக உள்ள அளவுக்கு மெல்லியதாகவும் இற்றுப்போயும் அக்கந்தல் துணி இருந்தது. ஆனால் எவ்விதமாகவோ பாபாவின் லீலையால் மட்டுமே இற்றுப்போன அக்கந்தல் துணி பாபாவின் கனத்துடன் பலகையையும் தாங்கவே செய்தது. பலகையை 4 மூலைகளிலும் மூலைக்கு ஒரு மண்விளக்கு வீதம் ஏற்றி இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக வைப்பார். விடிந்ததும் வழக்கம்போல் மசூதிக்கு சென்று விடுவார். சாய்பாபாவிற்கு விளக்குகள் என்றால் அதிக விருப்பம். அவர் கடைக்காரர்களிடமிருந்து எண்ணெய் வாங்கி மசூதியிலும் கோவிலிலும் இரவு முழுவதும் விளக்குகளை எரிய விடுவது வழக்கம். இது சில நாட்கள் நடந்து வந்தது. பின்பு எண்ணெய் இலவசமாக அளித்து வந்த கடைக்காரர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இனிமேல் எண்ணெய் கொடுப்பதில்லை என முடிவு செய்தனர். வழக்கம்போல் பாபா அவர்களிடம் எண்ணெய் கேட்க போனபோது அவர்கள் எல்லோரும் தீர்மானமாக எண்ணெய் இல்லை என சொல்லிவிட்டார்கள். இதை கேட்டு குழப்பமடையாத பாபா மசூதிக்கு திரும்பி வந்து காய்ந்த திரிகளை விளக்குகளில் இட்டார். கடைக்காரர்கள் மசூதிக்கு வந்து என்ன நடக்கிறது என்பதை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தனர். பாபா சில துளிகள் மட்டுமே எண்ணெய் இருந்த தகர குவளையை எடுத்தார். தண்ணீரை அதில் ஊற்றி குடித்தார். இவ்விதமாக அதை நிவேதனம் செய்த பிறகு தகர டப்பாவில் தண்ணீரை மறுபடியும் எடுத்து எல்லா விளக்குகளையும் அதனையே நிரப்பிக் கொளுத்தினார். கடைக்காரர்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் விளைவிக்கும்படியாக விளக்குகள் எரிய தொடங்கின. இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்தன. கடைக்காரர்கள் தங்கள் செய்கைக்கு மனம் வருந்தி பாபாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். பாபா அவர்களை மன்னித்து எதிர்காலத்தில் அதிக உண்மையுள்ளவராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.